Shambho Shiva Shambho Swayambho. Shambho Shiva Shambho Swayambho. Shiva Shambho Swayambho. Om Shambho Shiva Shambho Swayambho. Om Shambho Shiva Shambho Swayambho. Om Shambho Shiva Shambho Swayambho.
காஞ்சிபுரம் பாரதிதாசன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் நிறுவனர் திருமதி மனோகரி மணியம்மா அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி பரதநாட்டிய போட்டிகள் நடைபெற்றன. காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் அமைந்துள்ள பாரதிதாசன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் நிறுவனர் திருமதி மனோகரி மணியம்மா அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை ஒட்டி பள்ளி வளாகத்தில் உள்ள கூட்டரங்கில் பரதநாட்டிய போட்டிகள் நடைபெற்றன. இதில் காஞ்சிபுரத்தில் உள்ள பல்வேறு பள்ளிகளில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கு பெற்றனர். பள்ளியின் தாளாளர் கல்வி காவலர் அருண்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு முதல் பரிசாக ஆறாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக நான்காயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக மூன்றாயிரம் ரூபாயும் மற்றும் பாராட்டு சான்றுகளும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. இதில் கலந்து கொண்ட மாணவிகளின் நடன அசைவுகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
தம்மை வந்து பழனிமலை மீதில் நிற்போம் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன்.
விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது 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 நான் உற்ற பயனது பெருகுது மனமது உருகுது நான் சுற்றி வருகுது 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 வேல் முத்து விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது இனியது இனியது.
திங் கிண்ணத்தம் தத்த ஜம் த திங் கிண்ணத்தம் சரவண பவ குகன் அழகன் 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 ஹரஹர சிவன் மகன் முருகன் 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 அருள் தரும் குருபரன் குமரன் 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 அறுபடை ஆறுமுகன் வரதன் வரதன் வரதன்.
சரவண பவகுகன் அழகன் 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 ஹரஹர சிவன் மகன் முருகன் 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 அருள் தரும் குருபரன் குமரன் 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 அறுபடை ஆறுமுகன் வரதன் வரதன் வரதன். சரவண பவமுகன் அழகன் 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 ஹரஹர சிவன் மகன் முருகன் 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 அருள் தரும் குருபரன் குமரன் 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 அறுபடை ஆறுமுகன் வரதன் வரதன் வரதன்.
தாம் தாம் தக்க தஜம் திங் திங் தக்க தஜம் தும் தும் தக்க தஜம் நம் நம் தக்க தஜம் தக்கிட்டத்தாம் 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 தகதரிக்கிடத்தும் தக்கத்தாம் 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 தகதரிக்கிடத்தும் தத்தாம் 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 தகதரிக்கிட.
குமரா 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 மயிலேந்தி உகந்தருள்பவன் மலராக கனிவாக மகவாக மனம் பொழித்தவன் மயிலேறி விளையாடி திருவாக தவழ்ந்துயர்ந்தவன் மலையாறு தனிசேவர் கொடியேந்தி மகிழ்ந்தமர்ந்தவன் மறையோ.